எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொகை நிலை தொடர்ல வினை தொகையை பார்க்க போறோம். தொகை நிலை தொடர்ல என்ன பார்க்க போறோம்? வினை தொகை. அதை பத்தி இந்த பாட வேளையில தெளிவா விரிவா பார்ப்போம். இந்த வினை தொகையில தொகைனா என்ன அப்படின்னு பார்த்தா, தொகைனா என்னது? மறைந்து வருதல். தொகைனா என்னதுமா? மறைந்து வருதல். சரி, என்ன மறைந்து வருது? என்ன மறைந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து காலங்கள் மறைஞ்சு வருது. இதுல என்ன மறைஞ்சு வருது? காலம் மறைஞ்சு வருது. காலம் வந்து எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். காலம் எத்தனை வகைப்படும்? மூன்று. எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்த காலம், இறந்த காலம், அதுக்கு அடுத்தது நிகழ்காலம், நிகழ்காலம், அடுத்தது எதிர்காலம். இதுதான் என்னது? மூன்று காலங்கள். இந்த மூன்று காலமும் இதுல என்ன செய்யும்? மறைந்து வரும். அப்ப இதுல எது மறைஞ்சு வரும்? காலம் மறைஞ்சு வரும். எது மறைஞ்சு வருமா? காலம் தான் என்ன செய்யும்? மறைந்து வரும். புரிஞ்சுதா? அப்ப வினைத்தொகையில என்ன மறைஞ்சு வரணும்? காலம் மறைந்து வரும். காலம் எதெல்லாம்? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலமும் வினைத்தொகையில மறைந்து வரும். வினைத்தொகைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலம் கறந்த பெயரெச்சம். அதாவது காலங்கள் என்ன செய்யணும்? அதுல மறைஞ்சு போயிரும். சரியா? அதனால காலம் கறந்த பெயரெச்சம் தான் என்னது? வினைத்தொகை. வினைத்தொகை என்னது? காலம் கரைந்த பெயரெச்சம் வினைத்தொகை. வினைத்தொகை. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து காலம் காட்டும் இடைநிலை இருக்கும். என்ன இருக்கும்? காலம் காட்டும் இடைநிலைகள். நம்ம காலம்னா தெரியும், என்ன காலம்? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் தெரியும் இல்லையா? அந்த காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் இதுல இருக்கும். காலம் காட்டக்கூடிய இடைநிலைகள் என்ன செய்யும்? இதுல இருக்கும். இடைநிலையும், காலம் காட்டும் இடைநிலையும். அடுத்தது பெயரெச்ச விகுதியும். பெயரெச்ச விகுதியும் என்ன செய்யும்? இதுல காணப்படும். வினைத்தொகையில என்ன இருக்கும் சொல்லுங்க? காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் என்ன செய்யும்? மறைந்து வருவது. மறைந்து வருவது. இதுதான் என்னதுன்னா வினைத்தொகை. காலம் கரைந்த பெயரெச்சம் என்னது? வினைத்தொகை. அடுத்த விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது என்னது? வினைத்தொகை. சரி, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது. காலம் காட்டும் இடைநிலை. காலம்னா மூணு காலம் தெரியும். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். அந்த காட்டுகின்ற இடைநிலை வரணும், பெயரெச்ச விகுதி வரணும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு எடுத்துக்காட்டுல விளக்குறேன் பாருங்க. அதாவது உண்ணும் களம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமேதான் உண்ண போறோம். இது வந்து எதிர்காலத்தை காட்டக்கூடியது, எதிர்காலத்தை காட்டக்கூடியது. அடுத்த உண்கின்ற களம், இது வந்து என்ன காலம்? நிகழ்காலம். சரியா? அடுத்த உண்ட களம், இது வந்து என்னது? இறந்த காலம். இப்படி இந்த மூன்று காலத்தையும் காட்டக்கூடியது, அதான் காலம் காட்டும் இடைநிலை. இந்த மூன்று காலத்தையும் நமக்கு காட்டக்கூடியது என்னது? வினைத்தொகை. அடுத்தது பெயரெச்ச விகுதி. பெயரெச்ச விகுதினா எப்படி பாத்தீங்கன்னா, உண்ணும் முடியல எச்சம், களம்ங்கிற பெயரை கொண்டு முடியுது, இது பெயரெச்சம். அடுத்த உண்கின்ற முடியல எச்சம், களம்ங்கிற பெயரை கொண்டு முடியுது, இது பெயரெச்சம். உண்டங்கிறது முடியல எச்சம், களம்ங்கிற பெயரை கொண்டு முடிவதால் இது பெயரெச்சம். இப்படி பெயரெச்சத்தை வர்றதுனால இது வந்து என்னது? வினைத்தொகை. அப்ப காலம் காட்டுகின்ற இடைநிலை இருக்கு, பெயரெச்ச விகுதியும் இதுல என்ன செய்யுது? மறைந்து வருது. அதனால இது என்னது? வினைத்தொகை. அடுத்த விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினை பகுதியை தொடர்ந்து பெயர்ச்சொல் வரணும். எது வரணும்? வினை பகுதி. பகுதினா உங்களுக்கு என்னன்னு தெரியும். பகுதி வந்து ஏவலாகவும் கட்டளையாகவும் இருக்கும். எடுத்துட்டு பாருங்க, ஓடு, இது ஒரு கட்டளை, அப்படிதானே? அடுத்தது எழு, இது ஒரு கட்டளை. இப்படி வந்து கட்டளையா தான் என்ன செய்யணும்? இருக்கணும். இதுதான் என்னது? வினை பகுதி. இதை தொடர்ந்து என்ன செய்யணும்? பெயர் சொல் வரணும். இப்ப ஓடு குதிரை வந்துட்டா, அப்ப ஓடு என்பது கட்டளை வாக்கியம், குதிரை என்பது பெயர்ச்சொல். அப்ப இந்த வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வந்தா அது என்னது? வினைத்தொகை. அப்ப எழு கதிர், இது வந்து வினைத்தொகைக்கு ஒரு சான்று. இது எல்லாமே வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டுகள். சரியா? இதை வந்து நீங்க என்ன செய்யணும்? தொகைனாலே மறைஞ்சு வருவது. இதை நீங்க விரிவா சொன்னாலே நமக்கு விளக்கம் கிடைச்சிடும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சுடு சோறு, இதை நீங்க எப்படி விரிவா சொல்லுவீங்க? சுடும் சோறு, சுடுகின்ற சோறு, சுட்ட சோறு. அதே மாதிரி மூணு காலத்துக்கும் வந்தா அதுதான் வினைத்தொகை. இப்ப செய் தொழில், செய்யும் தொழில், செய்கின்ற தொழில், செய்த தொழில், இந்த மாதிரி மூணு காலத்துக்கும் வரக்கூடியதான் என்னது? வினைத்தொகை. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே என்னவாதான் வந்திருக்கு? பகுதி தான். அதாவது என்னவா வந்திருக்கு? ஏவல் கட்டளையா தான் வந்திருக்கு. அதை தொடர்ந்து தான் என்ன செஞ்சிருக்கு? பெயர்ச்சொல் வந்திருக்கு. அப்போ பகுதியை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்தா அதுதான் வினைத்தொகை.